ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்களுக்கு அரசு சற்று முன்னர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு பற்றின முழுமையான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களோடும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து ஓய்வு பெற்று தற்பொழுது ஓய்வூதியம் பெற்று வரக்கூடிய முன்னாள் அரசு ஊழியர்களுக்கு அரசின் சார்பில் ஒரு புதிய உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்குது. ஸோ கிட்டத்தட்ட இருபத்தைந்து அல்லது முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக எந்த ஒரு அரசு துறையிலுமே பணிபுரிந்து ஓய்வு பெற்றக்கூடிய நபர்கள், அவர்கள் கடைநிலை ஊழியராக இருந்து ஓய்வு பெற்றிருந்தாலும் சரி, அல்லது அந்த துறையினுடைய உயர் அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றிருந்தாலும் சரி, அவர்கள் அனைவருக்குமே ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஓய்வூதியர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஓய்வு பெற்ற பிறகு அவர்களுக்கான குறைகள் சார்ந்து நிவர்த்தி செய்வதற்கு எந்த விதமான ஒரு ஒரு சி ஒரு ஹெல்ப் லைன் ஹெல்ப் லைனுமே இல்லை, அல்லது எந்த விதமான ஒரு உதவி செய்யக்கூடிய அமைப்புகளுமே இல்லை அப்படின்ற மாதிரி குறை இருக்குது. அதாவது ஒவ்வொரு குறை சார்ந்து நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு லைஃப் சர்டிஃபிகேட் சமர்ப்பிக்க போகிறோம், அல்லது வந்துட்டு ஒரு மருத்துவ உதவிகளுக்கான அரசாங்கத்தை நாடுறாங்க, அல்லது வந்து ஒரு பென்ஷன் பேப்பர் தொடர்பான விஷயம் வேணும், அல்லது ஃபார்ம் சிக்ஸ்டீன் வேணும், இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு துறை சார்ந்து அலையக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. அதற்காக வந்து ஓய்வூதியர்களுக்கு பெரிய சிரமம் ஏற்க ஏற்படுறதுனால ஒரு மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய குறைகள் நிவர்த்தி மற்றும் கண்காணிப்பு அமைப்பு இருக்கணும் அப்படின்ற மாதிரி நீண்ட நாளாக கோரிக்கை வச்சிருந்தாங்க. அதனுடைய கோரிக்கைகளை ஏற்ற தற் மத்திய அரசாங்கம் தற்பொழுது சீப்பன் கிராம்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு புதிய இணையதளத்தை உருவாக்கியிருக்காங்க. ஸோ இந்த இணையதளம் எதற்காக உருவாக்கப்படுறதுன்னா, ஓய்வூதியனுடைய எந்த குறை எந்த துறை சார்ந்த குறைகள் கோரிக்கைகளாக இருந்தாலும் சரி, இந்த சீப்பன் கிராம்ஸ் சொல்லக்கூடிய அந்த இன்டகிரேட்டட் பிளாட்ஃபார்ம்ல நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்க முடியும். ஸோ இதனுடைய முக்கியமான நோக்கம் என்னன்னா, ஓய்வூதியனுடைய குறைகளை விரைவாகவும் அதே சமயம் ரொம்ப எளிமையாகவும் தீர்ப்பதற்கான புதிய வழிகாட்டு நெறிமுறைகளும் அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த குறைகளை எத்தனை நாட்களில் தீர்க்கணும், இந்த இந்த சீப்பன் கிராம்ஸ் இணையதளத்தை நீங்கள் பதிவு செய்றீங்க அப்படின்னா எத்தனை நாட்களில் உங்களுடைய குறைகள் நிவர்த்தி செய்யப்படணும் அப்படின்னா, கண்டிப்பாக அதிகபட்சமாக இருபத்தோரு நாளைக்குள்ள அந்த சார் சம்பந்தப்பட்ட அமைச்சகங்கள் இந்த குறையை நிவர்த்தி செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது குறையை தீர்க்க அதிக நேரம் தேவைப்படக்கூடிய பட்சத்தில் அதுக்கான அந்த இடைக்கால பதிலை கண்டிப்பாக அந்த வெப்சைட்லேயே வந்துட்டு நீங்கள் அளிக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஓய்வூதியர்களுடைய புகார்கள் மற்றும் குறைகளுக்கு அரசினுடைய அந்த அலுவலகங்கள், சம்பந்தப்பட்ட அலுவலகங்கள் வந்து உடனடியாக முன்னுரிமை கொடுத்து ப்ரையாரிட்டி பேசிஸில் அதை தீர்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இது எங்கள் அலுவலகத்துடன் தொடர்பு கிடையாது அப்படின்ற மாதிரி அதை வந்து நிச்சயம் முடியாது, நிராகரிக்க முடியாது, சம்பந்தப்பட்ட அலுவலகத்துக்கு அதை உடனடியாக வந்து மாற்றம் செய்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஓய்வூதியனுடைய குறைகளை தீர்வு காணும் போது அதற்கு தேவையான தகவல்கள், ஆவணங்கள், அதற்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அந்த மாதிரி அறிக்கையும் இணைக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் மாதந்தோறும் ஒரு இன்ஸ்பெக்ஷன் மாதிரி கண்டக்ட் பண்ணுவாங்க. அதாவது அந்த சீப்பன் கிராம்ஸ் இணையதளத்தில் எத்தனை விண்ணப்பங்கள் அதாவது நிலுவையில் இருக்குது, இதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அதை எடுத்துக்கிற நடவடிக்கை மீது தான் அவங்க நடவடிக்கை வந்துட்டு முறையாக எடுத்திருக்காங்களா அப்படின்ற மாதிரினா ஒரு இன்ஸ்பெக்ஷன் மாதிரி கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த குறைதீர் அலுவலர் அப்படின்ற மாதிரி ஒரு தனிப்பட்ட அலுவலர் இதுக்கு நியமனம் செய்யப்பட்டு இந்த அனைத்து பணிகளையுமே கண்காணிப்பாங்க அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஒருவேளை இந்த சீப்பன் கிராம்ஸ் இணையதளத்தில் கிடைக்கப்பட்ட தகவல் உங்களுக்கு முறையாக, அதாவது சரியான தகவலை இல்லைன்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா, அந்த குறை தீர்க்கப்பட்ட முப்பது நாட்களுக்குள்ள நீங்கள் மேல்முறையீடு செய்து கொள்ளலாம். அதற்கான வசதியும் அதே அளவு அதே அந்த வெப்சைட் மூலமாக சீப்பன் கிராம்ஸ் வெப்சைட் மூலமாக நீ செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மையிலேயே வந்துட்டு ஓய்வூதியர்களுடைய குறைகளை தீர்ப்பதற்கான ஒரு புதிய மத்திய அரசினுடைய இந்த புதிய அணுகுமுறையானது வரவேற்கத்தக்கதுன்னு சொல்லலாம். இது பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.